நீ தானே அன்றைக்கி இந்த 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 பவுடர் போட்டாங்கன்னு சொன்னேன்.
நம்ம நாங்கள் ஆமாங்க சார்.
ப்ளீச்சிங் பவுடர் ரேட்டு என்ன தெரியுமா?
தெரில சார்.
ப்ளீச்சிங் பவுடர் கிட்டத்தட்ட பதிமூணு ரூபா பத்து ரூபா.
சரிங்க சார்.
மைதா மாவு என்ன ரேட் தெரியுமா? நீ தானே கேள்வி கேட்ட.
ஆமாங்க சார்.
நாற்பது ரூபா.
ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
அதனால் எது
ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்குறாங்க.
பதினஞ்சு ரூபாய்க்கு ஏன் சார் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு அப்புறம் டெண்டர் விட்ருக்காங்க?
எங்கே அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் சார் டெண்டர் இருக்குது சார்.
அது கமிஷனர் பதில் சொன்னார்.
திராவிட மாடல் அரசானது இன்று இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய அரசாக இருக்கிறது.
தமிழ்நாட்டில் நிர்வாகத்துறையில், ஆட்சி துறையில் எந்த ஊழல் எப்படி பிறந்தது என்று நீங்கள் ஆய்வு செய்தால் அது தொடங்குகிற இடம் கோபாலபுரமாகத்தான். ஐநூறு ரூபாய் நோட்டுக்கும் ஐநூறு மில்லி சாராயத்திற்கும் ஒரு பிரியாணி பொட்டலத்திற்கும் தங்களை விற்றுவிடுகிறார்கள் என்று சொல்கிறீர்களே, இவர்களின் மூலம்தான் ஒரு மகத்தான மாற்றத்தை இந்த தமிழகம் சந்திக்கப் போகிறது. அவர்களுடைய நம்பிக்கைக்குரிய மனிதர்கள் இன்றைய அரசியல் உலகத்தில் இல்லை என்று கருதுவதனால், சரி கொடுப்பதை கொடுக்கட்டும், அதை வாங்கிக் கொள்வோம் என்று அவர்கள் கை நீட்டுகிறார்களே தவிர, அவர்கள் நெஞ்சில் ஏற்றி போற்றுகிற ஒரு மனிதன் மற்றும் அரசியல் களத்தில் வந்து நின்று விட்டார். நான் சத்தியமிட்டு சொல்கிறேன், தமிழகத்திலே உள்ள வாக்காளர்கள் பணம் குறித்து ஒருபோதும் சிந்திக்க மாட்டார். எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்த பொழுது எம்ஜிஆர் பணம் கொடுத்தா வாக்குகளை பெற்றார்? எம்ஜிஆர் சாதியை சொல்லியா வாக்குகளை பெற்றார்? எம்ஜிஆர் மதங்களை பற்றி பேசியா வாக்குகளை பெற்றார்? யோசித்து பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட சாதி கணிசமாக இருக்கக்கூடிய தொகுதியில் முற்றிலும் அந்த சாதியில் இல்லாத வேறொரு மனிதனை அங்கே கொண்டு வந்து நிறுத்தி அவனை வெற்றி பெறச் செய்யக்கூடிய சாதனை எம்ஜிஆருக்கு இருந்தது. எனவே எம்ஜிஆர் ஒரு மதம் சார்ந்தோ ஒரு சாதி சார்ந்தோ தன் அரசியலை நடத்தவில்லை. ஒருபோதும் வாக்காளர்களிடம் பணத்தை கொடுத்து அவர் வாக்குகளை பெறுவதற்கு முயன்றதே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் நடைபெற்ற திண்டுக்கல் தேர்தலில் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் களப்பணியாற்றியவன் நான், காமராஜரின் தொண்டனாக. என் கண் முன்னாலேயே பார்த்தேன். அந்த இரட்டை இலை சின்னத்தை ஒவ்வொரு பெண்மணியும் தன் இதயத்திலே முழுமையாக உள்வாங்கி வைத்துக் கொண்டார். தேர்தல் நடக்கிற நேரத்தில் எனக்கான வருத்தம் அப்பொழுது, திராவிட முன்னேற்றக் கழகம் தண்டிக்கப்பட வேண்டும், எனக்கு அதில் இரண்டு கருத்துக்கு எப்பொழுதும் இடமே கிடையாது. ஆனால் ஒரு மகத்தான தியாகி தன்னலமற்ற துறவி. இன்னும் ஓர் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் கூட இப்படி ஒரு மனிதனை சந்திக்க முடியுமா என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு தன் வாழ்வை செதுக்கிக் கொண்ட ஒரு அரசியல் விஞ்ஞானி. அந்த காமராஜர் தோற்கடிக்கப்படுகிறார் என்கிற பொழுது, அந்த காமராஜருடைய வேட்பாளரும் தோற்கடிக்கப்படுகிறார் என்கிற பொழுது மனம் வெதும்பி போனேன். திண்டுக்கல் தேர்தல் முடிவை இன்றைக்கும் நீங்கள் எடுத்து பாருங்கள். அன்றைக்கு காமராஜர் தலைமையில் இருந்த ஸ்தாபன காங்கிரஸ் வேட்பாளராக என் எஸ் வி சித்தன் நிற்கிறார். இந்திரா காங்கிரஸ் என்கிற பெயரில் காங்கிரஸ் ஒரு வேட்பாளரை நிறுத்துகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வேட்பாளரை நிறுத்துகிறது. தேர்தல் முடிவு வந்த பொழுது காமராஜருடைய ஸ்தாபன காங்கிரசும் இந்திரா காங்கிரசும் கலைஞருடைய திராவிட முன்னேற்ற கழகமும் பெற்ற வாக்குகளை கூட்டினால் கூட எம்ஜிஆருடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகளுக்கு பக்கம் வர முடியவில்லை. வார்த்தை தான் வாழ்க்கை. ஒரு மனிதனை வாழச் செய்வதும் அவன் வாயிலே இருந்து வரக்கூடிய வார்த்தை தான். ஒரு மனிதனை வீழ்த்துவதும் அவன் வாயிலே இருந்து வரக்கூடிய வார்த்தை தான். அதனாலேதான் பைபிளில் கர்த்தர் மிக அழகாக சொல்கிறார், வாய்க்குள்ளே செல்லக்கூடிய எதுவும் உன்னை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து வெளியே வரக்கூடியதுதான் உன்னை தீட்டுப்படுத்தும் என்கிறார். ஒவ்வொரு வார்த்தையையும் நாம் பார்த்து பயன்படுத்த வேண்டும். ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேல் நான் அரசியல் உலகத்தில் என் விமர்சனங்களை வைத்திருக்கிறேன். இந்திரா காந்தியின் நெருக்கடி கால கொடுமைகளை எதிர்த்து நான்கு சுவர்களுக்கு நடுவே நான் நாக்கியாகம் நடத்தி இருக்கிறேன். இதுவரையில் எந்த ஆட்சியும் எனக்கு எதிராக ஒரு வழக்கை வைத்ததே கிடையாது. ஒரு வழக்கையும் நான் சந்தித்தது கிடையாது. காரணம், உண்மை பேசுகிறேன், அதுதான். இதே பைபிளில் ஒரு வாசகம் இருக்கிறது. பேச வருகிற ஒவ்வொருவரும் அந்த பைபிள் வாசகத்தை படித்து நெஞ்சிலே நிறுத்தி அதற்கு பிறகு பேச வேண்டும். ஆதியில் வார்த்தை இருந்தது, வார்த்தை கடவுளோடு இருந்தது, வார்த்தையே கடவுளானது. இதுதான் பைபிள் வாசகம். ஆதியில் வார்த்தை இருந்தது, வார்த்தை கடவுளோடு இருந்தது, வார்த்தையே கடவுளானது. வார்த்தை எப்படி கடவுளா? கடவுளுக்கான இலக்கணம் என்ன? கடவுளால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும், இல்லையா? அப்படித்தான் நம் வாய் வழியாக வரக்கூடிய வார்த்தை நம்மை ஆக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும்.
தெய்வீகமும் தேசியமும் இரண்டு கண்களாக கொண்ட பெரும்பாலான தேசபக்தர்கள் தமிழகத்தில் இருக்கிறார்கள். ஆகவே தமிழகம் என்பது தேசியத்தையும் தெய்வீகத்தையும் அடிப்படையாக கொண்ட ஒரு மண்ணே தவிர, இது சில பேர் கூறுகிற மாதிரி ஈவேரா மண்ணோ திராவிட மண்ணோ அல்ல. அது ஒரு அபத்தமான திரிபுவாதம். தமிழகத்திலே தேசியம் வேரூன்றி இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி சிதைந்து போயிருக்கிற காரணத்தால் தேசியம் மங்கிவிடவில்லை, தேசிய உணர்வு மங்கிவிடவில்லை. காங்கிரஸ் கட்சி கடந்த காலத்தில் எடுத்த அரசியல் நிலைப்பாடுகள் காரணமாக அதனுடைய தேய்மானம் துவங்கியதே தவிர, தேசபக்தர்கள் இங்கே அவர்களுடைய தேசபக்த உணர்விலோ இந்தியா ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்கிற உணர்விலோ எள்ளளவும் சேதாரம் இங்கே ஏற்பட்டு விடவில்லை. அதே போல இது ஆன்மீகம் தழைத்தோங்கி இருக்கக்கூடிய மண். நாயன்மார்களும் ஆழ்வார்களும் அவர்களுடைய பதிகங்களும் பாசுரங்களும் இங்கே இங்கே இருக்கக்கூடிய ஆன்மீக உணர்வு படைத்தவர்களுடைய இரத்தத்தோடு கலந்த ஒன்று. ஆகவே திராவிட மாடல் என்பது இடையிலே தோன்றிய ஒரு புரட்டு கோஷம். அந்த வகையிலே இன்றைக்கும் திரிபுவாதங்கள், மத்திய அரசுக்கு எதிரான அவதூறான பிரச்சாரங்கள் முடுக்கிவிடப்படுகின்றன. ஆனால் நல்ல வேளையாக தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக திரு அண்ணாமலை அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு மிக வலிமையான கவுண்டர் புரபகண்டா, அதாவது அவதூறு பிரச்சாரங்களுக்கு வன்மையாக பதிலடி தருகிற ஒரு உத்தியை நாம் பார்க்க முடிகிறது. சில நேரங்களிலே நாங்கள் விவாதங்களிலே, ஊடக விவாதங்களிலே கலந்து கொண்டு சில மறுப்புகளையும் கருத்துக்களையும் தெரிவிக்கிற போது சங்கி என்று நானோ நண்பர் கோலாகல சீனிவாசோ இன்னும் சில நண்பர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள், அவர்களெல்லாம் கிருஷ்ணன் போன்றவர்களோ நம்ம ரமேஷ் அவர்களை போன்றவர்களோ முத்திரை குத்தப்படுகிறோம். அதற்காக நான் கவலைப்படவில்லை, பெருமிதம் கொள்ளுகிறேன். ஆகவே தேசபக்த பக்தியை வெளிப்படுத்துவதோ, நாட்டின் இறையாண்மையில் நம்பிக்கையை வெளிப்படுத்துவதோ சங்கி என்பதற்கான அடைமொழியாக இருக்குமானால் அதை நான் பெருமையோடு ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன். இங்கே பிரதமர் மோடி மாடல் அவர்களுடைய அந்த மாடலில் வந்து வெவ்வேறு கூறுகள் பார்ப்பதற்கு இங்கே தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் வளர்ச்சி என்கிற தலைப்பில் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். மிக சுருக்கமாக சில கருத்துக்களை மட்டும் நான் சொல்லிவிட்டு அடுத்த அமர்வு தாமதமாகாமல் இருப்பதற்கு வழிவிட வேண்டும் என்று நான் பார்க்கிறேன்.
நான் ஆரம்பத்திலே சொன்னது போல இன்றைக்கு உலக நாடுகள் மத்தியிலே உருவாகி இருக்கக்கூடிய மதிப்பு, இந்தியாவினுடைய மதிப்பு, அது ஒரு இந்த நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வளர்ச்சியினுடைய ஒரு மிக முக்கியமான கூறு என்று நான் பார்க்கிறேன். நாம் அமெரிக்கா, சைனா என்ற இரண்டு சூப்பர் பவர் என்று உலக நாடுகளால் கணிக்கப்படுகிற அந்த இரண்டு நாடுகளையோடும் நாம் வந்து ஈக்குவல் டேர்ம்ஸோடு பேசுகிற நிலையில் நம்முடைய பாரத பிரதமர் நம்முடைய நாட்டை உயர்த்தி இருக்கிறார். இதை வந்து நீங்கள் ஒரு ஒப்பீட்டோடு சுட்டி காட்டினால்தான் அதை நீங்கள் வந்து இன்னும் அதனுடைய வீரியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும் என்று நான் நினைக்கிறேன். பக்கத்தில் இருக்கக்கூடிய சுண்டைக்கா நாடு பாகிஸ்தான், அவர்கள் தொடர்ந்து நம்மை சீண்டிக் கொண்டிருந்தார்கள். எல்லையிலே பல்வேறு விதமான ஊடுருவல்கள், தாக்குதல்கள் பாகிஸ்தானால் யூபிஏனுடைய பத்தாண்டு ஆட்சியில் பல முறை நிகழ்த்தப்பட்டிருக்கின்றன. அப்படி அத்தகைய ஊடுருவல்களும் தாக்குதல்களும் நடைபெறுகிற போது அன்றைய பிரதமர் மதிப்புக்குரிய மன்மோகன் சிங் அவர்கள் ஒவ்வொரு முறையும் என்ன சொல்லிக் கொண்டிருந்தார் என்பதை நாம் தயவு செய்து ரீகலெக்ட் செய்ய வேண்டும். அப்போது நம்முடைய பிரதமர் மன்மோகன் சிங் என்ன சொல்லிக் கொண்டிருந்தார் என்றால், ஒவ்வொரு முறையும் இனிமேலும் பொறுக்க மாட்டோம், எங்கள் பொறுமைக்கும் எல்லை உண்டு, எங்களை சீண்டி பார்க்காதீர்கள், இப்படித்தான் இந்த வார்த்தைகளை மாற்றுவாரே தவிர கருத்து இதுதான். ஒரு முறை கூட ரிட்டாலியேட் பண்ணக்கூடிய துணிவு முந்தைய அரசுக்கு இருந்ததில்லை. அந்த துணிவு மோடி அவர்களுடைய ஆட்சிக்கு பிறகு நாம் பார்த்தோம். அதன் காரணமாகத்தான் இன்றைக்கு உக்ரைனிலே நாம் என்ன நிலை எடுக்கிறோம், வேறு சில நாடுகளிலே பிரச்சனை உருவாகிற போது பாரதம் என்ன நிலை எடுக்கிறது, மோடி என்ன நிலை எடுக்கிறார் என்பதை இன்றைக்கு உலக நாடுகள் கவனிக்கின்றன. அதே போல நம்முடைய பிரச்சனையிலும் நாம் தலையிடுவதற்கு இடம் தருவதில்லை. அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் காஷ்மீர். அவர் செய்த சாதனைகள்ல வந்து மிக முக்கியமான சாதனையாக அது சொல்லப்படுகிறது. ஒரு ரத்தமின்றி காஷ்மீரிலே முன்னூத்தி எழுபதாவது பிரிவு நீக்கம் நிகழ்ந்தேறியது என்று சொன்னால் அது அந்த அரசனுடைய சாதனை. என்னென்னமோ சொன்னார்கள், மிரட்டினார்கள். முன்னூத்தி எழுபதாவது பிரிவின் மீது கை வைத்தால் பெரிய பிரளயம் உருவாகும். எத்தனை அங்கே நடைபெற்ற சம்பவங்கள், அதற்கு எவ்வளவு வெளிநாட்டு நிதி உதவி, ஒரு குறிப்பிட்ட இரண்டு மூன்று குடும்பங்கள் அங்கே பவரில் இருந்து கொண்டு அடித்த லூட் எவ்வளவு பெரிய லூட்டு. அவர்களெல்லாம் இன்றைக்கு புலம்பி தவிக்கக்கூடிய நிலையை பிரதமர் உருவாக்கி இருக்கிறார். அதே போல உள்துறை அமைச்சர் உருவாகி இருக்கிறார்.